ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் நான் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தேன்ட்டு. நான் வந்து ஆயிலுக்கு ஃபேஸ்க்கு பாட்டில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து இன்றைக்கி வந்துச்சு. எனக்கு வந்து ஃபேஸ் ஆயிலுக்கும் ஹேர் ஆயிலுக்கும் வந்து ஆர்டர் வந்திருக்கு. நிறைய பேர் வந்து ஆயில் வந்து கேட்டிருக்காங்க, நல்லா ரிசல்ட் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால தான் நான் இது வந்து பாட்டில்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பார்சல் வந்துச்சு. இது எத்தனை எம்எல்ன்ட்டு பார்க்கலாம். 100 ml நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். மீஷோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் வீடியோ போட்டதை பார்த்து நிறைய பேர் வந்து என்கிட்ட ஆயில் கேட்டாங்க, ஃபேஸ் ஆயிலும் ஹேர் ஆயிலும். அதனால தான் நான் இது வந்து ஆர்டர் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆயில் பாட்டிலு. நல்லாவே இருக்குது குவாலிட்டியாக. இது வந்து 20 பாட்டில்ஸ் வந்து கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ், 200க்கு மேலே தான். இங்கே பாருங்கள், நான் 20 ஆர்டர் பண்ணியிருந்தேன். எல்லாமே கேப் வந்து போடலை, எல்லா பாட்டிலுக்குமே கேப் போடலை. பாட்டில் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து என்கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்கிறவங்களுக்கு வந்து நான் ஆயில் கொடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதை ரெடி பண்ணிவிட்டு நான் எவ்வளோ கொடுக்குறேன்ட்டு பார்க்கலாம். பாட்டில் வந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த ஆயில் ரெடி பண்ணிவிட்டு நான் யார் யார் ஆர்டர் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் வேணும்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் பாட்டில்ஸ் காட்டுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாட்டில் எல்லாமே பார்த்துருப்பீங்க. நான் இன்னும் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கவங்களுக்கு வந்து ஆயில் வந்து ரெடி பண்ணிட்டு அந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.